அப்படியே இருதயத்தின் ஆழத்திலிருந்து கண்களை மூடி ஆமென். உம்மை நாங்க ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை நாங்க ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே மகிமைக்கு பாத்திரர், நீர் ஒருவரே கனத்திற்கு பாத்திரர் அப்பா. என்னை தாயின் கருவுல நீங்க தெரிந்து கொண்டீங்களே, இவ்வளோ பெரிய அன்பிற்கு நாங்க ஒரு தவமும் செய்யவில்லை அப்பா. இதை நாங்க பெற்றுக்கொள்ள நாங்க பாத்திரவான்கள் அல்லவே, ஆனால் எங்களை நேசித்தீங்களே இயேசப்பா. ஆண்டவரே, எங்களை நேசித்து எங்களை நீங்க தூக்கி எடுத்தீங்களா ஆண்டவரே. எப்பா தாயின் கருவிலே இயேசப்பா எங்களை உருவ ஆண்டவரே உருவாக்கும் போதே அப்பா அதினதின் நாட்களை குறித்தீர ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. எத்தனையோ நேரங்கள் இயேசப்பா அந்த அன்பை மறந்தவர்களாய் ஆண்டவரே எங்க தேவைக்காகவும் உலகத்தின் காரியங்களுக்காகவும் உம்மை துக்கப்படுத்தி இருக்கிறோமே ஆண்டவரே. அப்பா அந்த காரியங்களை இந்த வேளையில, இந்த ஆராதிக்கிற அந்த வேளையில அப்பா எங்களை மன்னிக்கும்படியாக உம்முடைய சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துக்கப்படுத்தின நாட்கள் உண்டு. எங்க தேவைகளுக்காக உலகத்தின் காரியங்களுக்காக உம்மிடம் கேள்வி கேட்ட நாட்கள் உண்டப்பா. இந்த வேளை இயேசப்பா நீங்க தான் எங்களுடைய தேவை, நீங்க தான் எங்களுடைய ஆசையப்பா. நீர் எங்களோடு இருந்தாலே போதும் அப்பா, வேற எதுவும் எங்களுக்கு வேணாம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களுக்கு தஞ்சம் அப்பா. என் தேவைக்காக, என்னுடைய உடல் உடைமைகளுக்காக என் ஒரு நாள் உம்மை துக்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு விஷய தீர்மானத்தோடு ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? இந்த வானம் பூமி எல்லாம் கர்த்தருடையது. இந்த வானத்தில் உள்ள எல்லாம் பூமியில் உள்ள எல்லா நிறைவும் கர்த்தருடையது. அந்த இயேசுவை நம்ம துக்கப்படுத்தி இருக்கிறோமே அப்பாவை பார்த்து, ஆமென் இயேசப்பா, உம்மை துக்கப்படுத்தின எங்களை மன்னித்தப்பா. இனிமே நாங்க உங்களை துக்கப்படுத்த மாட்டோம். எங்க தேவைகளை சொல்லி அப்பா உம்மை துக்கப்படுத்த மாட்டோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஆண்டவரே, இனி உம்மை துக்கப்படுத்த மாட்டோம் அப்பா. நீரே எங்களுக்கு ஆசை, எங்க தேவை நீங்க தான், எங்களுடைய தஞ்சம் நீங்க தான் ஆண்டவரே. உம்மை நாங்க துதிக்கிறோம்னு சொல்லி.